Renu, என்ன பண்ணிட்டு இருக்கிற? காலையில இருந்து வடச்சட்டிலேயே கடப்பட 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 கடப்படன்ட்டே கிடந்த, என்ன அது?
இன்னைக்கு உங்க டாடி வராரு மாமா.
ஓ, அதான் பேசலா போண்டாவா?
ஆமா, இன்னைக்கு பாக்கறதுக்கு வரேன்னு சொல்லி போன் பண்ணியிருந்தாரு.
அப்புறம் அப்புறம் என்ன சாப்பாடு செஞ்ச? அவருக்கு வேற பல்லு வேற இல்ல, பல்லுக்கு தகுந்த.
அதனால அவருக்கு எதமா வந்து போண்டா போட்டுருக்கிறேன்.
அப்புறம் சாப்பாடு
சாப்பாடு வந்து மாமா முட்டைக்கோசு ரசம்.
இரு, நான் போண்டா கட்டிட்டு போறேன். இது என்னடி சேம்பலுக்கு போட்டு பாத்தியா?
நீ போட்டது எப்படி வந்துருக்குது பாரு.
துரோகி. ஏய் சோளக்கருது என்னது?
முட்டைக்கோசு பொரி,
முட்டைக்கோசு, தக்காளி ரசம், ஒயிட் சாப்பாடு,
தக்காளி ரசம், ஆமா, அப்புறம் போண்டா.
போண்டா பெசல்.
அவர் பல்லுக்கு எதமான போண்டா. போண்டா பிரியர் அவரு, அதனால போண்டா சுட்டுறது. அவர் வர்றப்பல இந்த போண்டா கண்டிப்பா இருக்கும்.
உருண்டை உருண்டியா போடுறியா? ஆமா, அவர் கொஞ்சம் எதமாவே வேணும்டி.
ஆமா, அப்பதான் சாப்பிடுவாரு.
ஏன்னா அவர் திங்க முடியாது.
முட்டைக்கோசு பிடிக்கும், சரி சாப்பிடுவாரு அப்படின்ட்டு அதையும் போண்டா.
ஓயாத பருப்பே ஓட்ட 2-3 டைம் பருப்பே செஞ்சா அவருக்கு வெறுத்துறாத. காய் ஒரு நாள் செஞ்சு கொடுத்தோம்னா அவருக்கு காய் தின்ட்டு பாரு.
தக்காளி ரசமும் இதுவும் வச்சு அடிச்சுட்டு சரி அப்படின்னு போண்டா போட்டுருக்குறேன்.
சரி, ஏதோ ஏதோ நான் அப்படின்னு எது இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்குவேன் அப்படிம்ப அப்படி.
வருவாரு. ஆமா, அவர் பிரச்சனையே கிடையாது. எதா இருந்தாலும் ஒரு ரூபா சாப்பிட்டுக்குவாரு. நல்லா இருக்குதோ நல்லா இல்லையா? நல்லா இருக்குது மணி, நல்லா இருக்குது.
வேலை பாரு, வேலை பாரு. அட போது, வெந்துருச்சாட்டு இருக்குது, தீஞ்சிட்டு இருக்குது.
இல்லை இனி போட்டுட்டு இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த அளவுக்கு இடம் இருக்குதுல்ல, அதில் போ.
இந்த கடவை. ஏய் இங்க பாருடி மண்டல், இந்த
அது கலர் அப்படிதான் மாறணும், தீயறது இல்லை. இதுக்கு பேரு தான் இப்பதான்.
பொன்னிறம். சரி, நம்ம போய் கூட்டிட்டு வரட்டுமா?
ம் ஓகே, போயிட்டு வாங்க.
அவர் என்ஆர் சைக்கிள்ல வருவாரு.
ஆமா, போய் கூட்டிட்டு வா.
நான் போய் கூட்டிட்டு பவின் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட்டிட்டு வந்துடுறேன்.
போய் கூட்டிட்டு வா.
ஓகே.
ஆமாங்க, அவனுக்கும் அப்படியே கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டுங்க.
ம் காய் நல்லா வெந்துருச்சுன்னா
வெந்துருச்சு.
காலையில்
ரசம் ரசம் கொஞ்சம் ஊற்றுங்க.
இல்லை வேண்டாம், நான் தின்ட்டு
சூடா இருக்கு.
இதில் ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றிட்டு.
நீ அதோட இந்த எடுத்துட்டு போய் அப்படியே நாளைக்கு வரைக்கும் அரைக்கலாம். மூஞ்ச சோறு மூஞ்சாத்தான் இருக்கும். சேதம்லாம் இல்லை, சோத்தில் சேதம் பண்ணுறது வேலையில் இல்லை.
ஆ
அன்னாடு 2 நாளைக்கு வைக்க அப்படின்னா மக்கிய நாள் பொருளாக தண்ணி ஊற்றி மாற்றி வச்சிருவேன். ஒன்றும் பண்ண சோறு இதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம் நான் நேற்று வரலான்ட்டு தான் இருந்தேங்க.
இவங்க அப்பா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்தாங்களா, அப்புறம் சரின்ட்டு அப்புறம் கம்முன்னு இருந்துட்டேங்க.
இது போட மணி அது இது நான் அதை கம்மியாக போடும் அம்மணி, அது கம்மியாக வைக்க இதில் போடு, இது எடுத்து போடு,
அது நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நீ சூடாக்குறது போட்டு போங்க. வேணாம் வேணாம், அது சூடாக்குறத எடுத்து போட்டு போங்க.
சரிங்க, அது
இது எடுத்து உள்ள போடுங்க. அது அது ரொம்ப கிடக்காது.
அது வேணா கொடுங்க சார்.
சூடாக்க
கொண்டாங்க நான் அது அதுலேயே போடுங்க. அதில் எடுத்து வச்சு, அதை எடுத்து வச்சுட்டு அதில் போடுங்க.
வேண்டாம் விடுங்க.
அதெல்லாம் நீங்கள் சூடு என்ன சூடு வேண்டாமா?
இல்லை சூடாக இருக்குது, அதுக்கு போட்டுக்கிறேன். போகலாமா?
போலாம் ரை. ஆ
இந்த வளப்பையில் போடு.
இல்லைங்க, அது வெள்ளை கவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
ஓ காலைல எடுத்து வச்சிருங்க.
எடுத்து வச்சுட்டு அந்த வளப்பையிலே போடு.
உங்க தாத்தா வந்ததுன்னு பயவுல ஒரே குஷியாக வருவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி தாத்தா வந்து எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கு.
சரி, நான் போயிட்டு வரேன் சாமி.
ஆ சரிங்க.
ஆ, போயிட்டு வரேன்.
ஆ.